ஹாய் காய்ஸ், இது நம்மளுடைய BTS Tamil Army. Hey my dear armies, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? All good. இன்னைக்கு நான் உங்களுக்காக BTSலேருந்து என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த இயர் ஸ்டார்ட் ஆகும் போதே பிக் ஹிட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எஸ், எங்கள் பாய்ஸை வந்து நாங்கள் காப்பாற்ற போகிறோம், எங்கள் பாய்ஸுக்கு எதிராக நடக்கிற எல்லா ப்ராப்ளத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ண போகிறோம், நிறைய கேஸை ரீஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துருந்தாங்க. இதை பற்றி டீட்டெயில்ஸாக வீடியோ நம்மளோட சேனலில் இருக்குது, உங்களுக்கு ஓகேனா பாருங்கள். பட் இப்போ நம்ம இந்த கேஸை பற்றியோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன இருந்தது அப்படின்றத பற்றியோ பேச போகிறது கிடையாது. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, குருமி ஹாரிமோவோட ப்ராப்ளம். யா, குருமி ஹாரிமோ அப்படின்னு சொன்ன உடனே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுவும் ஸ்பெஷலாக V fans, V Jennie lovers, yeah, இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த ஐடியிலேருந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வி ஜெனியோட ஃபோட்டோஸ் எல்லாமே லீக் ஆச்சு. ஆனால் இந்த கேஸை பற்றி இப்போ நம்மளுடைய பிக் ஹிட்ஸ் கொடுத்துருக்காங்களே இந்த நோட்டிஃபிகேஷன், இதுலேயும் இந்த குருமி ஹரிமாவை பற்றி வாயே திறக்கல. காரணம் என்ன? ஏன் அப்படின்னா இது மாதிரி விஷயங்கள் கம்பெனியால தான் ஸ்ப்ரெட் ஆகப்படுது. இவ்வளோ அழுத்தமாக இதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஓகே, இது வரைக்கும் எத்தனை முறை நம்மளோட வி ஜெனியோட ஃபோட்டோ ரிலீஸ் ஆயிருக்கு? 3 டைம்ஸ் ஆயிருக்கு. சரி, இந்த ஒவ்வொரு வாட்டி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் கம்பெனி சந்திச்சுட்டு இருந்த பெரிய பிரச்சனைகள் என்ன? நீங்க நல்லா யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட வி ஜெனியோட ஃபோட்டோ எப்போ ரிலீஸ் ஆச்சு? கிம் கரம் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கும் போது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் ஹிட்ஸோட கேர்ள்ஸ் குரூப்ல இருக்கிற ஒரு கேர்ள். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா புல்லிங் பண்ணுறாங்க, நிறைய டீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலே பெரிய கேஸ் வந்து ரைஸ் ஆயிருந்தது. அதுக்கு நிறைய ஆதாரமும் வந்து சப்மிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே பிக் ஹிட்ஸை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் பிக் ஹிட்ஸும் வாயை திறக்காம இருந்தது. அதுக்கப்புறம் ப்ரெஷர் தாங்க முடியாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிம்கரனை கம்பெனிலேருந்து எடுத்துட்டாங்க. கிம்கரனோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனியை விட்டு நீங்கள் எப்படி எடுக்கலாம் கிம்கரனை, இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸை வந்து ப்ரூவ் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ப்ரெஷர். ஸோ ரெண்டு பக்கமும் பிக் ஹிட்ஸ் பயங்கரமாக லாக் ஆயிட்டாங்க, பயங்கர ப்ரெஷர் ஆயிடுச்சு. இதனால பிக் ஹிட்ஸ் ஹேட் கமெண்ட் அதிகமாக வந்துட்டு இருந்தது. ஸோ இதை சால்வ் பண்ணுறதுக்காக வெளியே வந்தவங்க தான் நம்மளுடைய வி ஜெனி. ஏன் ஒரே மாதிரி ட்ரெஸ், கரெக்டான ஆங்கிள், ஆனால் கிளாரிட்டியே இல்லாத ஒரு ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வீடியோ ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்திலேயே கவனம் முழுக்க அவங்க மேலே போயிடுச்சு. கிம்கரன்ற ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்றதே தெரியாமல் போயிடுச்சு. ஏன் ஆஸ்ட்ராக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா V Jennie real, V Jennie dead பண்ணிட்டு இருக்காங்க, ஓ வி ஜெனி இப்படி மாறிடுச்சு. கம்பெனியோட ப்ராப்ளம் சால்வ். ஏன் ரெண்டாவது வாட்டி வி ஜெனியோட ஃபோட்டோ ரிலீஸ் ஆச்சு. ஓகே, கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஃபோட்டோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பெருசாக எந்த பிரச்சனை போயிட்டு இருந்தது? Yeah, you are correct, Black Venom. Yeah, இந்த சாங் ரிலீஸ் ஆனதுலேருந்தே பிரச்சனை தான் பிளாக் பிங்க்குக்கு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பி பண்ண சாங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. பட் இந்த சாங்கை கேட்டாலும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா நிறைய சாங்ஸை வந்து பிச்சு பிச்சு இதில் போட்டிருந்தாங்க அப்படின்றது க்ளீனாக தெரிஞ்சுது.
Kicking The door, waving the 4-4.
Kicking the door, waving the coco. Back to everybody in the floor.
So இதனால பிளாக் பிங்க்கு தான் பெரிய பிரச்சனை. பட் இதில் பிளாக் பிங்கை குறை சொல்ல முடியாதுங்க. ஏன்னா பிளாக் பிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Bts மாதிரி சாங்கை எழுதுறதும் இல்லை, மியூசிக் பண்ணுறதும் இல்லை. அவங்க ஜஸ்ட் பாடுவாங்க, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டான்ஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து சாங்ஸை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. ஸோ இதில் அவங்கள குறை சொல்ல முடியாது. தோ இந்த ரெண்டு மகான்கள் இருக்காங்களே, இவங்க தாங்க இந்த சாங்கை எழுதுனாங்க, அதாவது அங்கங்கே இருந்து எடுத்து போட்டாங்க. ஆனால் பிளாக் பிங்க் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஹேட் கமெண்ட் கிடச்சிது. இதனால YG கம்பெனிக்கு பயங்கர ப்ராப்ளம். தொடர்ந்து இந்த பிரச்சனை போயிட்டே இருந்தது, ஒரு முடிவே இல்லாமல். அது மட்டும் கிடையாது, 2 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு சாங்கை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த சாங்கும் இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு YG company கையில் எடுத்தாங்க. எப்பவும் போல் வி ஜெனியை ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் குருமி ஹரிமோ அப்படின்ற ஐடியிலேருந்து தான் இந்த போஸ்ட்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆச்சு. எப்பவுமே இது மாதிரி போஸ்ட் வந்தது அப்படின்னா உடனே அந்த ஐடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் ஆகிடும், ஹைட் ஆகிடும். ஆனால் இந்த முறை ஆகவே இல்லைங்க. இதுலேருந்து நிறைய வீடியோஸை நிறைய ஃபோட்டோஸை தொடர்ந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா we journey மாதிரியே இருக்கவங்கள வச்சு கம்பெனி தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இதை பற்றிலாம் யாருமே கவலைப்படலைங்க. எல்லாரோட ஃபோக்கஸும் we journey மேலே போயிடுச்சு. ஒரு வழியாக பிளாக் வலம் அப்படின்ற ஒரு சாங் வந்து காப்பி ஆனது, அது வந்து பெரிய பிரச்சனையானது அப்படின்றதையே மக்கள் மறந்துட்டாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்க, ஓ we Jennie real, we ஜெனியோட ஃபோட்டோ இவ்வளோ வைரல் ஆகுது, கண்டிப்பாக ரெண்டு பேரும் டேட்டிங்கில் தான் இருக்காங்க. ஆனால் YG company ஆகட்டும் பிக் ஹிட்ஸ் ஆகட்டும் ஒரே டைலாக் தான் விட்டாங்க. இது வந்து ஆர்டிஸ்டோட பர்சனல் விஷயம், இதில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு YG company free ஆயிடுச்சு. தேர்ட் டைம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வி ஜெனியோட வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ என்ன பிரச்சனை போயிருந்தது கண்டிப்பாக உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியும். ஒன்று, டைனமைக் ப்ரைஸ். எத்தனை பேர் இதுக்காக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க? ஏன் நிறைய பேர் இந்த கமெண்ட்டை பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் போஸ்ட் பண்ணியே இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரேட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி பயங்கரமாக ரைஸ் பண்ணிட்டாங்க. ஆல்பமோட ப்ரைஸ், கான்செப்டோட டிக்கெட்ஸ், சின்ன சின்ன பொருட்களோட விலை கூட ரொம்ப அதிகமாயிடுச்சு. மெம்பர்ஷிப்போட விலை சுத்தமாக அதிகமாயிடுச்சு. நம்மளாலாம் வாங்கவே முடியாது மெம்பர்ஷிப்பை இதுக்கப்புறம் அப்படின்ற அளவுக்கு ரைஸ் பண்ணிட்டாங்க ப்ரைஸை. இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் பயங்கர கோவம். அதோட சேர்ந்து பிகிட்ஸ் ஓவராக ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆஸ்ட்ராக்கை தட்டி விட்டாங்க எல்லாருமே. அதோட சேர்ந்துக்குச்சு கோவை ஆடோட பிரச்சனை. எதுக்கு அப்படின்னா கோவை ஆட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் டைம் கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி ஜின் இல்லை, ஏன்னா அவர் ஆர்மி போயிருந்தார். ஸோ அதனால எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவை ஆடை வந்து சைன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கம்பெனி சொல்லியிருந்தது ஜின்னுக்கு வந்து நாங்கள் வந்து எப்பவுமே முக்கியத்துவம் கொடுப்போம், அவர் இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் கோவை ஆடை சைன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஆட்ல ஜினோட ஃபோட்டோ கூட இல்லை. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இதில் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? யா, RM 2 முறை இருக்காரு, ஜின்னை காணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜின்னோட ஃபேன்ஸ்க்கும் ஏற்றுக்க முடியல, ஆர்மியாலையும் ஏற்றுக்க முடியல. ஜின் இல்லாத BTSஆ கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஹேஷ்டாக் போட்டிருந்தாங்க. ஏன் நம்ம நிறைய பேர் போட்டிருந்தோம், ஏன்னா ஜின் இல்லாமல் BTSஐ நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. So boycott Kovai, Big Hits corrupts, Big Hits வந்து ஜின்னுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய ஹேஷ்டாக் இருந்தது. சோஷியல் மீடியா திறந்தாலே இந்த நோட்டிஃபிகேஷன் தான் வந்துட்டு இருந்தது. ஸோ ரெண்டு சைடும் பிக் ஹிட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக லாக் ஆயிடுச்சு. உடனே என்ன ஆச்சு, we Jenny release ஆனாங்க. இப்போ ஞாபகம் வருதா எப்போ we Jenny release ஆனாங்கன்ட்டு? We ஜெனியோட ஃபோட்டோஸ் எல்லாமே பயங்கரமாக வைரல் ஆச்சு. அதே மாதிரி தாங்க சேம் ட்ரெஸ், மேனேஜர், அதுக்கப்புறம் கார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஆங்கிள், ஆனால் குவாலிட்டியே இல்லாமல் அதே மாதிரி ஒரு வீடியோ. எப்போ இதான் நடக்கும், எல்லாருக்கும் அப்பட்டமாக தெரிஞ்சது இதை நல்லா ட்ராமா செட்டப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்று என்னாச்சு, எப்போ போல தான் எல்லாரோட கவனமும் we Jenny மேலே. We Jenny real ஒரு பக்கம், இல்லை இல்லை இது வந்து ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த டைனமிக் ப்ரைஸ், அதுக்கப்புறம் கோவை ஆட், ஜின், இதெல்லாம் மறந்தே போயாச்சு. எல்லாரோட கவனமும் முழுக்க முழுக்க we Jenny மேலே போயாச்சு. கம்பெனியோடைய வேலை சக்ஸஸ் ஆயிடுச்சு. எப்போ போல தான் கம்பெனி ஒரே வாரத்தில் சொன்னாங்க, இது வந்து ஆர்டிஸ்டோட பர்சனல் விஷயம், இதில் வந்து நாங்கள் தலையிட மாட்டோம். ஆஹா, நல்லா தெரிஞ்சது தலையிட மாட்டாங்கன்ட்டு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ் எல்லாமே கம்பெனியால் தான் ஸ்ப்ரெட் ஆகுது. அதனால தான் ஏன்னா இப்பயும் கேஸ் போடும் போதும் அதை பற்றி எதுவுமே பேசலை. இது மாதிரி தான் கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தேவைகளுக்காக வியும் ஜெனியும் நல்லா பயன்படுத்திக்கிறாங்க. வியும் ஜெனியுமே அமைதியாக தான் இருக்காங்க, நம்ம தான் பயங்கரமாக ரியாக்ட் பண்ணுறோம். ஓகே, எனிவேஸ் இன்னைக்கான அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட உங்களோட கமெண்ட்டை கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்க. Take care friends, bye bye.